எதுக்காக இந்த வீடியோ? சர்விக்கல்ல ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு கிடினஸ் இருக்கு, தலைவலி வருது, கழுத்து வலினால எனக்கு தலைவலி வருது, கழுத்து வலினால எனக்கு வந்து தள்ளுற மாதிரி இருக்கு, கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவுது. ஸோ இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, சர்விக்கல் அண்ட் லம்பார் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா உங்க ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பி விடுங்க. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு என்ன பண்ணணும்னு சொல்றேன். நீங்க இங்க வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you. Hi, நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், சன் ஹாஸ்பிட்டல் மதுரை. நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல cervical ஸ்பைன், லம்பார் ஸ்பைன் ரெண்டு ஸ்பைன்ல இருக்கிற எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ், எக்ஸாம்பிள் வந்து cervical disc பல்ஜா இருக்கலாம், டிஸ்க் ப்ரொட்ரூஷனா இருக்கலாம், டிஸ்க் டீஜென்ரேஷனா இருக்கலாம், இல்ல லிஸ்திசிஸா இருக்கலாம், இல்ல லம்பார் லெவல்ல இருக்கிற எல்லா ப்ராப்ளமா இருக்கலாம். எல்லாமே நம்ம எந்த மெடிசனும் இல்லாம நம்ம சன் ஹாஸ்பிட்டல் இருக்கிற அட்வான்ஸ்டு பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாகவும், ப்ரோட்டோகால்ஸ் மூலமாகவும், மேனுவல் தெரப்பி மூலமாகவும் கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு சிவியரான neck pain. பேஷண்ட் பேரு சந்திரகாந்தி, வயசு 54 தான் ஆகுது, உடுமலைப்பேட்டை. அவங்க severe neck pain, back pain, லேசா வந்து கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ் மாதிரி மாற ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. எதனாலனா அந்த சர்விக்கல் ப்ராப்ளம்னால. அதனால அவங்களுக்கு கிடினஸ் வருது. டக்குன்னு இப்படி திரும்பினாங்கன்னா கிடினஸ் வந்துடும், திரும்பி இப்படி பார்த்தாங்கன்னா கிடினஸ் வந்துடும். கழுத்துல இருந்து ரெண்டு கைக்கு போற நரம்புலையுமே வந்து அழுத்தம். அதனால ஃபுல்லாவே சிவியரா வந்து ரெண்டு கையிலையுமே பெயின், கையில லேசா ஒரு ஷிவரிங் வேற, வீக்னஸ், ஒரு தொடர்ந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. நம்ம பேஷண்ட்ஸோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வந்து இங்க ஒரு 12 டேஸ்ல கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. அவங்களை இங்க எப்படி வந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க, எந்த அளவுக்கு சரியா இருக்காங்க எல்லாமே அவங்களே சொல்றாங்க, கேளுங்க. எதுக்காக இந்த வீடியோ? சர்விக்கல்ல ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு கிடினஸ் இருக்கு, தலைவலி வருது, கழுத்து வலினால எனக்கு தலைவலி வருது, கழுத்து வலினால எனக்கு வந்து தள்ளுற மாதிரி இருக்கு, கையில ஃபுல்லா வலி பரவுது. ஏன்னா நிறைய இன்னைக்கு ஐடி பீப்புள்ஸ் உட்காந்து வேலை பார்க்குற ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே வந்து கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவுது, தலை சுத்தலுக்கு இருக்கு. இப்ப இவங்களுக்கு அது 54 வயசு ஆகுது. நிறைய நாங்க 25 வயசு 30 வயசு ஆளுகளுக்குலாம் இந்த தலை சுத்தலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குரிய ரெகுலரா எக்ஸசைசஸ் பண்ண வச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, சர்விக்கல் அண்ட் லம்பார் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா உங்க ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பி விடுங்க. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு என்ன பண்ணணும்னு சொல்றேன். நீங்க இங்க வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you. இது சந்திரகாந்தி அம்மாவோட எக்ஸ்ரே நம்ம சன் ஹாஸ்பிட்டல் தான் எடுத்தது. இது அவங்களோட எக்ஸ்ரே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு C2 C3 C4 C5 C6 எல்லாமே வந்து கொஞ்சம் டீஜெனரேஷன் ஜாஸ்தியா இருந்தது, தேய்மானம் கொஞ்சம் அவங்களுக்கு இருந்தது. அதோட வந்து அவங்களுக்கு C3 C4 C4 C5 level எல்லாம் வந்து டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் இருந்தது. அது அவங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்லையும் பார்ப்போம். Cervical spine is straight, அதாவது கழுத்து வந்து கொஞ்சம் நீளமா இருந்தது. இது அவங்களோட சர்விக்கல் கேனலோட டைமென்ஷன்ஸ். இப்போ C1 C2 எவ்வளவு இருக்கு, C2 C3 எவ்வளவு இருக்கு, C3 C4 1.2 இருக்கு, C4 C5 1 இருக்கு, C5 C6 1 இருக்கு, C6 C7 1 இருக்கு. இதெல்லாமே வந்து ஓகே, ஓரளவுக்கு ஓகே. பட் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு 1.5லயே மெயின்டைன் பண்ணி தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து 10 மில்லிமீட்டர் கிட்ட வந்துருச்சு. இதுவுமே உங்களோட ப்ராப்ளம் ஒரு விதமா தான் இருந்திருக்கு. இவங்களோட இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கழுத்து வந்து கொஞ்சம் நீளமா இருந்திருக்கு, பிளஸ் வந்து போஸ்டீரியர் சென்ட்ரல் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது உங்களுக்கு. C4 C5 லெவல்ல டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் இருந்தது. அதே மாதிரி ஆஸ்டியோஃபைட் காம்ப்ளெக்ஸ், இப்ப நம்ம அந்த எக்ஸ்ரேல பார்த்தப்போ ஒரு மாதிரி எலும்புகள்லாம் ஒரு மாதிரி வித்தியாசம் இருந்ததுல தேய்மான மாதிரி ஆஸ்டியோஃபைட் காம்ப்ளெக்ஸ் வந்து C5 C6 லெவல்ல இருந்தது.
இது ரெண்டுமே மெயினா வந்து இந்த டிஸ்க் ப்ரொட்ரூஷன், இந்த C4 C5 லெவல்ல இருக்க டிஸ்க் ப்ரொட்ரூஷன் தான் இவங்க வந்து பெயின் அதிகமாகும், கழுத்து வலி அதிகமாகும், கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவுறது, ஒரு கிடினஸ் வர்றது, மத மதப்பு வர்றது, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த C4 C5 லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தா தான் காரணம். இப்போ அவங்களோட MRI மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த C5 C6 லெவல்ல இந்த மாதிரி வந்து டிஸ்க் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொட்ரூஷன் ஆயிருந்தது, இப்படி பிதுங்கி வெளியில வந்திருந்தது. இப்படி பிதுங்கி வெளியில வந்து இது கழுத்துல இருந்து கைக்கு போற நரம்பு அழுத்துது, பிளஸ் வந்து கிடினஸ் உருவாக்குது, வாமிட்டிங் சென்சேஷன் இவங்களுக்கு உருவாக்குது. இந்த C5 C6 C5 C6 இந்த டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் ஆகி வெளில வந்து இந்த கைக்கு போற நரம்போட பாதையை அழுத்துறது, அதுதான் அவங்களோட ப்ராப்ளம். Thank you.
என் பேர் சந்திரகாந்தி. நான் உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றேன். எனக்கு வந்து கழுத்து வலியும் தலைவலியும் ரொம்ப நாளாக இருந்துச்சு. கூடவே முதுகு வலியும் கொஞ்சம் இருந்துச்சு. நான் வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போய் பார்த்தேன். கொஞ்சம் மருந்து கொடுப்பாங்க, அது சாப்பிட்டா கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அப்புறம் மறுபடியும் திரும்ப வந்துடும். இந்த கழுத்து வலினால நான் ரொம்ப அவதிப்பட்டேன். எனக்கு இதனால தலை சுத்தல், நடக்கும்போது ஒரு சைடே சாஞ்சு நடக்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் நடக்க நடக்க கீழே விழுகிற மாதிரி தலை சுத்தல் வந்து தள்ளி விடும். எனக்கு இதுலேருந்து எப்போ விடுதலை ஆகும்னு ரொம்ப ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்புறம் எதேச்சியாக யூடியூப் பார்த்தேன். அதில் வந்து இந்த சன் ஹாஸ்பிட்டல் மதுரை ஜெயச்சந்திரன் சாரோட வீடியோ பார்த்தேன். அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி நேரில் போய் ஒன்ஸ் பார்த்து பேசலாம் அப்படின்ட்டு போனேன். யூடியூப்ல வந்ததுனால எனக்கு அவ்வளோ பெருசாக நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் சரி போய் நேரில் பார்க்கலான்னு வந்தேன். சார் வந்து எக்ஸ்ரே எடுக்க சொன்னார். எக்ஸ்ரே பார்த்துட்டு அவர் அதை வச்சு அவர் என்னோட பிரச்சனையெல்லாம் சொன்னார். அதனால எனக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தங்குற மாதிரி வந்தோம். அவர் 8லேருந்து ஒரு 10 நாள் தங்கினா போதும்னு சொன்னார். அப்புறம் நான் இங்கே வந்து தங்கி இருந்தோம். ஒரு 3 நாள்லயே வந்து எனக்கு ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. கழுத்து வலியும் சரியாயிருச்சு, தலைவலியுமே சரியாயிருச்சு. தலை சுத்தல், வாமிட் வர மாதிரி இவ்வளோ முந்தி இருக்கும், அது எல்லாமே சரியாயிருச்சு. 5வது நாளுங்கிறப்ப பெயினே சுத்தமாக இல்லை. எனக்கு எப்பவுமே கழுத்து வலி இருந்துகிட்டே இருக்கும். என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது, டிராவல் பண்ண முடியாது. சமையல் பண்ணாலுமே 1/2 an hour பண்ணிட்டு வந்து மறுபடியும் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் மறுபடியும் போய் பண்ணுவேன். இப்போ வந்து நான் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறேன். முந்தி இருந்த மாதிரி என்னோட சின்ன வயசுல நான் எப்படி ஃப்ரீயாக இருந்தேனோ அது மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க. டாக்டர்ஸ், சிஸ்டர்ஸ் எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க. ஓகே, நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு, இந்த டாக்டர்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப thanks.